ஒரு பிஎஃப் மெம்பரோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணதுக்கப்புறம் கிளைம் பண்ண ஒரு நாள்லேயே செட்டில் ஆயிடுச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு பிஎஃப் மெம்பர் வந்து பல்வேறு தேவைகளுக்காக தன்னோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுவாங்க. அப்படி பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது அந்த கிளைம் செட்டில் ஆக சில நாட்கள் முதல் பல நாட்கள் வரை ஆகும். சில பேருக்கு கிளைம் பண்ண ஒன் வீக்கில் செட்டில் ஆகிடும். இன்னும் சில பேருக்கு கிளைம் செட்டில் ஆக பத்துலிருந்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் ஆகும். இன்னும் சில பிஎஃப் மெம்பர்ஸ்க்கு அவங்களோட கிளைம் செட்டில் ஆக இருபது நாட்கள் கூட ஆகலாம். இதை பற்றி இபிஎஃப்ஓ தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிளைம் செட்டில் ஆக அதிகபட்சமாக இருபது நாட்கள் வரைக்கும் ஆகலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இபிஎஃப்ஓ தரப்புல இருந்து அதிகபட்சமாக இருபது நாட்கள் அப்படின்னு சொன்னாலும் சில பிஎஃப் மெம்பர்ஸ்க்கு இருபது நாட்களை கடந்தும் பிஎஃப் அமௌண்ட் செட்டில் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரியான பிஎஃப் மெம்பர்ஸ் வந்து பிஎஃப் கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு இருபது நாட்களை கடந்தும் பிஎஃப் அமௌண்ட் செட்டில் ஆகலை அப்படின்னா நீங்கள் பிஎஃப் கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் உங்களுக்கு கிளைம் சீக்கிரமாக செட்டில் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு கிளைம் செட்டில் ஆக பல நாட்கள் ஆகிற நிலையில் ஒரு பிஎஃப் மெம்பர் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. அவங்க கிளைம் பண்ண ஒரு நாள்லேயே கிளைம் செட்டில் ஆகியிருக்கு. அதாவது கிளைம் பண்ண அடுத்த நாளே கிளைம் செட்டில் ஆகிடுச்சு. கிளைம் பண்ண டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. செட்டில் ஆன டேட் வந்து ஏப்ரல் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது கிளைம் பண்ண ஒரு நாளில் செட்டில் ஆகியிருக்கு. பொதுவாக ஒவ்வொரு நாளும் பல பிஎஃப் மெம்பர்ஸ் வந்து கிளைம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி கிளைம் பண்ணும்போது அந்த ரிக்வஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயர் கிட்ட போகும். எம்ப்ளாயர் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் பிஎஃப் ஆஃபீஸுக்கு போகும். பிஎஃப் ஆஃபீஸில் அப்ரூவ் பண்ணிட்டா உங்களோட கிளைம் செட்டில் ஆகிடும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் கிளைம் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரியான ப்ராசஸ் தான் நடக்கும். நீங்கள் கிளைம் ரிக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் எம்ப்ளாயர் வந்து சீக்கிரமாக அப்ரூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் பிஎஃப் ஆஃபீஸில் அப்ரூவ் பண்ண தான் லேட் ஆகும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி பல பேர் கிளைம் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ரிக்வஸ்ட்டை எல்லாம் ஒன் பை ஒன் அப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களோட கிளைமை அப்ரூவ் பண்ணுவாங்க. அதனால தான் பிஎஃப் ஆஃபீஸில் உங்களோட கிளைம் அப்ரூவ் பண்ண லேட் ஆகுது. சப்போஸ் உங்களுக்கு முன்னாடி கிளைம் பண்ணவங்களோட எண்ணிக்கை குறைவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட கிளைம் வந்து ஒரே நாளில் கூட அப்ரூவ் ஆகிடும். நீங்கள் பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை நாளில் செட்டில் ஆச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.